அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ரமலான் மாதத்துடைய மூன்றாவது பத்தின் தொடக்கமான 21ஆம் தேதியோட தராவீஹ் தொழுகையை முடித்துவிட்டு நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த தராவீஹ் தொழுகையில வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 சூறா வந்து முழுமையாக ஓதி காண்பிக்கப்பட்டது. அதில் மிக முக்கியமான சூறா சொல்லணும்னு சொன்னா சூரத்துல் ஃபத்தஹ். ஃபத்தஹ் என்று சொல்லக்கூடிய மிக அற்புதமான சூறா. சூரா ஃபத்தஹ். ஃபத்தஹ் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொன்னா வெற்றின்னு அர்த்தம். ஒரு வெற்றியான விஷயம் அமைதி இல்லையா? இந்த வெற்றி சொல்லி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அந்த ஆரம்பத்திலே வந்து வெற்றியை பத்தி என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த ஆயத்து வர முன்பாக ஒரு சம்பவத்தை சொன்னாதான் நம்ம இந்த ஆயத்தை விளங்க முடியும். இது எப்படி வருது சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு, ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு என்ன செய்றாங்க, ஒரு கனவு பார்க்குறாங்க. ஒரு கனவு என்ன கனவு பார்க்குறாங்கன்னு சொன்னா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்கள் வந்து இஹ்ராம் ஆடை அணிந்து கொண்டு உம்ரா செய்வது போல, மக்காவுக்கு வந்து உம்ரா செய்வது போல ரசூல் என்ன செய்றாங்க, கனவு பார்க்குறாங்க. கனவு பார்த்து வந்தாங்க சஹாபிகள் சொல்றாங்க, இந்த மாதிரி கனவு பார்த்தேன், நம்ம என்ன செய்யறோம், இந்த வருஷம் நம்ம போறோம் சொல்லி என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு 1400 சஹாபிகள் என்ன செய்யறாங்க சொன்னா, உம்ராவோட ஆடை அணிந்து கொண்டு இஹ்ராம் ஆடை அணிந்து என்ன செய்யறாங்க சொன்னா, உம்ரா நியத்துல கூட மதீனா வந்து மக்காவை நோக்கி போறாங்க. ஆனா எப்படி போறாங்க சொன்னா, ஒரு தற்காப்புக்காக மட்டும் சில ஒரு வாள் மட்டும் கையில வச்சுப்பாங்க. பாக்கி வந்து போர் செய்ய என்ன கிடையாது. அவன் நோக்கம் என்னன்னு சொன்னா, நேரா போய் உம்ரா செஞ்சுட்டு வரணும். ஏன்னா வந்து சஹாபாக்கள் குறிப்பாக முஹாஜிர்கள் எப்படி சொன்னா, மக்கா என்பது பிறந்த நகரம். ஏன்னா அங்கேயே பிறந்து வளர்ந்த ஊர் இல்லையா? இப்ப பிறந்து வளர்ந்த ஊர் பார்க்க போனா சஹாபாக்கள் சந்தோஷமா இருக்கும். இப்ப அந்த நேரத்துல பார்க்கும் பொழுது என்ன செய்றாங்க சஹாபாக்கள், என்ன செய்றாங்க, குறிப்பா மக்காவாசி, மக்காவில் விசிட்டு போன சஹாபிகள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சாங்க. உடனே ஏன்னா நம்ம சொந்த ஊரை பார்க்க போறோம், கிட்ட பல ஆண்டு ஆகி போச்சு இல்லையா? உடனே என்ன செய்றாங்க, சந்தோஷத்தோட என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு அதே போல என்ன செய்றாங்க, உம்ரா நிய்யத்தோட கூட மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி பயணம் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1400 சஹாபிகளோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் பண்றாங்க. இப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்களோடு வரக்கூடிய செய்தியை கேட்டு இப்ப அங்க என்ன ஆகுதுன்னு சொன்னா, மதீனா மக்காவில் என்ன செய்றாங்க தெரியுமா, அவங்க வந்து என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் மக்காவில் நுழைவதற்கு தடை விதிக்கிறாங்க. நீங்க வந்து உள்ள வரக்கூடாது சொல்லி என்ன செய்றாங்க, நடுவில் தடை விதிக்கிறாங்க. அந்த தடை விதிக்கும் போது என்ன சொன்னா, கிட்டத்தட்ட வந்து தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்ட இடம் வந்து எதுன்னு சொன்னா ஹுதைபியா என்ற இடம். ஹுதைபியா உடன்படிக்கை வந்து மிக ஃபேமஸான உடன்படிக்கை. அது குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த ஹுதைபியா இந்த இடத்துல என்ன செய்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் தடுத்து வைக்கப்படுறாங்க. அது மேல வந்து உள்ள போறதுக்கு அனுமதி இல்லை. ஏன்னு சொன்னா மக்காவில் என்ன செய்றாங்க, இவங்க வந்து அதான் சொல்லுவாங்க, நீங்க வந்து உள்ள போறதுக்கு அனுமதி இல்லை சொல்லி அங்க வந்து பெரிய ஒரு போராட்டம் பண்றாங்க மக்காவில்.
இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே வந்து பாக்குறாங்க, நாங்க வந்து போர் செய்ய வரல, நாங்க என்ன செய்யறோம், நாங்க வந்து உம்ரா செய்ய வந்து சொல்லி ஒரு செய்திக்காக என்ன செய்யறோம் சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகனாகிய உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, அவங்க வந்து மக்காவுக்கு வந்து தூதுரா அனுப்புறாங்க. இப்போ உஸ்மான் என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார்பாக மக்காவுக்கு தூதுவரா போறாங்க. எதுக்கு போறாங்கன்னு சொன்னா, நாங்க வந்து போர் செய்ய வரல, உங்களுக்கு 3 நாள் அனுமதி கொடுங்க, நாங்க என்ன செய்யறோம், நாங்க உம்ரா செஞ்சுட்டு நாங்க எங்க ஊருக்கு போயிடுறோம் சொல்லி சொல்றதுக்காக என்ன செய்யறாங்க சொன்னா, அவங்க வந்து மக்காவுக்கு போறாங்க. மக்காவுக்கு போய் என்ன செய்யறாங்க சொன்னா, அந்த நேரத்துல அங்க ஒரு பெரிய என்ன செய்யறாங்க, அங்க உள்ள சில முக்கியமான ஆளுங்க என்ன செய்யறாங்க சொன்னா, உஸ்மான் அவர்கள் பேசுறாங்க, நீங்க வந்துட்டீங்க, பிரச்சனை இல்லை, ஆனா எங்களுக்கு என்ன சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா உள்ள போறதுக்கு அனுமதி இல்லை, நீங்க வந்துட்டீங்க, முக்கியமான ஆள் நீங்க வந்து உம்ரா செஞ்சுட்டு போங்க சொல்லி சில உஸ்மான் அவங்களுக்கு வந்து சொல்றாங்க. அப்ப உஸ்மான் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராம அவங்க உம்ரா செய்யாம உம்ரா செய்ய மாட்டேன் சொல்லி என்ன செய்றாங்க, அவங்க சொல்றாங்க. அந்த நேரத்துல வந்து ஒரு கொஞ்ச நாள் தங்கிடுறாங்க, உடனே வர முடியல. அங்க இருந்து என்ன செய்யல, இப்போ செய்திக்காக போனவங்க அவங்க செய்தி பெற்று கொண்டு வர முடியல, கொஞ்சம் காலதாமதமாவது. உடனே என்ன செய்தி ஆச்சுன்னு சொன்னா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால எப்படி ஆச்சுன்னு சொன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க வந்து மக்கா குறைஷி வந்து கொலை பண்ணிட்டாங்க என்று செய்தி பரவுது. அதாவது அங்க வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, உடனே வர முடியல. அங்க உஸ்மான் ரலியல்லாஹு வந்து கொலை செய்யப்படுறதாக செய்தி பரவுன உடனே என்னாச்சு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப கோவப்பட்டாங்க. என்ன சொன்னா, நம்ம தூதுரா அமைச்சிருக்கிறோம், ஒரு தூதரை கொல்வதற்கு எந்த நாட்டிலும் அனுமதி கிடையாது. தூதர் எந்த தூதரா இருந்தாலும் சரி, தூதரை கண்ணியப்படுத்தி என்ன செய்யணும், அந்த செய்தி திருப்பி அனுப்பணும் தான் சட்டம். அப்ப அந்த தூதரா உஸ்மான் ரலியல்லாஹு வந்து கொலை செய்யப்பட்டதுனால, கொலை செய்யப்படல, கொலை செய்யப்பட்டு அவங்க நம்பிட்டாங்க. இங்க உடனே என்ன செய்யறாங்க சொன்னா, இது பகரம் என்ன செய்யணும், உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த உயிருக்கு பகரமாக என்ன செய்யணும் சொன்னா, நாமெல்லாம் போர் செய்யணும் சொல்லி ரசூல் என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல அந்த ஹுதைபியா உடன்படிக்கையில அந்த 1400 சஹாபாக்களோடு என்ன செய்யறாங்க, ஒப்பந்தம் பண்றாங்க. அதாவது எப்படி சொன்னா, இந்த போர் என்பது இந்த எப்படி சொன்னா யாருக்கா எதுக்காக போறோம், உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க கொலைக்கு பகரமா என்ன செய்யணும், நாம வந்து நம்முடைய உயிர் போற வரைக்கும் சரி என்ன செய்ய சொன்னா அந்த மக்களை வந்து நம்ம தண்டிச்சாகணும்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒப்பந்தம் பண்றாங்க. இந்த ஒப்பந்தத்தை தான் அல்லாஹ் என்ன செய்யறா, மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தமா அல்லாஹ் சொல்லி காட்டலாம். எப்படி சொன்னா, அதாவது இந்த ஒப்பந்தத்தில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அந்த மக்களின் பாவத்தை அல்லாஹ் மன்னித்ததாக, அவங்க சொர்க்கவாசி என்பதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். சூரத்து 10 வரக்கூடிய வசனமா இருக்கு. அப்ப அல்லாஹ் சொல்ற சொன்னா, இந்த சொல்றாங்க இல்லையா, கொஞ்ச நேரம் பேசுறாங்க, இந்த மாதிரி ஒப்பந்தம் பண்ணி எல்லாம் வந்து ஒரு அதாவது போருக்கு போகலாம் சொல்லி அது வரும்பொழுது இப்ப என்ன ஆகுது, அங்கிருந்து உஸ்மான் வீட்டுக்கு திரும்ப படிக்க மாட்டாங்க, அவங்க நபி ஸல்லல்லாஹு அவங்க தேடி மாட்டாங்க. இப்ப வந்து அந்த ஒப்பந்தத்துக்கு அவங்க முடிவு பண்ணாங்க பாத்தீங்களா, அல்லாஹ் அந்த ஒப்பந்தத்தை அல்லாஹ் கபூல் செஞ்சு தான் பைஅத்து ரிதுவான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பைஅத்து ரிதுவான் அதாவது அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்ற உடன்படிக்கை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்ற உடன்படிக்கை என்பது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா, இந்த நேரத்துல தான் மக்கா வந்து ஒருத்தர் என்ன செய்யறாரு, அவங்க சார்பு ஒருத்தர் வராரு. எதுக்கு வராரு சொன்னா, ஒரு ஒப்பந்தம் போட வராங்க. என்ன ஒப்பந்தம் போட வராங்க, நேரா வராரு, அவர் காஃபிர் தான், ஆனா முக்கியமான ஒரு நபர். அவர் நேரா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம் தெரியுமா, நீங்க இந்த வருஷம் வந்து மக்காவுக்கு வரக்கூடாது. அதாவது ஒப்பந்தம் எழுதுறாங்க. இந்த ஒப்பந்தத்தை எப்படி சொன்னா, அந்த எழுதும் போது கிட்டத்தட்ட வந்து முஸ்லிம்களுக்கு பாதகமாக உள்ள ஒரு ஒப்பந்தம் அது.
அது படிச்ச யாருக்கும் கோபம் வரதான் செய்யும். நம்ம முஸ்லீமா தான் இருக்கோம், நம்ம எதுக்கு வந்து அநியாயம் பண்ண சொல்லி நம்ம கோபம் வரும். ஆனா அந்த மாதிரி ஒப்பந்தம் தான். என்ன ஒப்பந்தம் சொன்னா ஆரம்பத்தில் என்ன செய்றாங்க, ஒப்பந்தம் போடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒப்பந்தம் சரி சொல்லி ஏத்துக்கிறாங்க. என்ன ஒப்பந்தம் தெரியுமா? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் போட போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லா ரஹ்மான் எழுதுறாங்க, எழுத சொல்றாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதும் பொழுது உடனே என்ன சொல்றாங்க, நாங்க பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுத மாட்டோம். அவங்களுடைய ஒரு முறை பிஸ்மிக் அல்லாஹும்ம, அதாவது பிஸ்மிக் அல்லாஹும்ம சொல்லி செய்வது அவங்களுடைய முறை. நாங்க அதுதான் சொல்லுவோம், பிஸ்மில்லா ரஹ்மான் உங்களுடைய முறை தேவைன்னு சொல்லி என்ன செய்றாங்க, அந்த ஒப்பந்தம் போட வந்த நபர் வந்து மறுக்கிறாரு. அப்புறம் ரசூல் என்ன செய்றாங்க, உடனே வந்து அதை மறுக்கிறாங்க. சரி பரவாயில்ல, பிஸ்மிக் அல்லாஹும்ம சொல்லி எழுதிடுறாங்க. ஃபர்ஸ்ட் இது. ரெண்டாவது பாக்குறாங்க, முகமது ரசூலுல்லாஹ், அதாவது அல்லாஹ் தூதராகிய முகமது ஆகிய நான் சொல்லி என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதை எழுத சொல்றாங்க. உடனே அவர் கேட்டார், அந்த ஒப்பந்தம் போட்ட நபர் சொல்றாரு, நீங்க அல்லாஹ் தூதர் ஏற்று நாங்க எங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களை அல்லாஹ் தூதர் ஏத்துக்கிறது தான் நாங்க என்ன செய்யறோம், நாங்க வந்து படத்தை பேசுறோம். நீங்க அல்லாஹ் தூதர் முகமது ரசூலுல்லாஹ் போட வேண்டாம், முகமது இப்னு அப்துல்லா சொல்லி போடுங்க, அப்துல்லா மகன் முகமது சொல்லி போட சொல்லி செய்றாங்க. அந்த ஒப்பந்தம் போடுற நபர் சொன்ன உடனே அப்ப ரசூல் என்ன செய்றாங்க, அந்த ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை வந்து அழிக்க சொல்றாங்க. அவங்க என்ன செய்றாங்க, அலி தான் எழுதுறாங்க. அப்புறம் அலி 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 அவங்க சொல்றாங்க, என்ன ரசூலுல்லாஹ், நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், என் கையால எழுத அந்த ரசூலுல்லாஹ் வார்த்தையை நான் அழிக்க போற சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எழுத்து எங்க அழிக்கப்படும், நபி ஸல்லல்லாஹு கைகளால் ரசூலுல்லாஹ் அழித்து முஹம்மது இப்னு அப்துல்லா, அப்துல்லா மகன் முஹம்மது எழுதிய ஒப்பந்தம் சொல்லி என்ன செய்றாங்க, எழுதுறாங்க. இப்ப இது அப்படியே வருது. என்னென்ன நிறைய ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க இந்த வருஷம் என்ன செய்யுங்க, இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்க பக்கம் வரவே கூடாது. ஒரு வருஷம் என்ன செய்யுங்க, நீங்க வந்து மக்காவுக்கு வரவே கூடாது, நீங்க அப்படியே மதீனாவுக்கு போகணும், அடுத்த வருஷம் தான் வரணும். அதே நேரத்துல இந்த ஒரு வருஷத்துல வந்து அங்கிருந்து யாராவது மதீனாவுல யாராவது மதம் மாறி எங்க மக்கா நகருக்கு வந்துட்டு சொன்னா நாங்க வந்து திருப்பி அனுப்ப மாட்டோம், இங்கே நாங்க வச்சுப்போம், சேர்த்துப்போம். ஆனா அதே நேரத்துல இந்த ஒரு வருஷத்துல வந்து மக்காவிலிருந்து யாராவது முஸ்லீம் ஆகி மதீனா வந்து என்ன செய்யணும், நீங்க திருப்பி அனுப்ப சொல்லி என்ன செய்றாங்க, இந்த ஒப்பந்தத்துல போறாங்க. இது நபிசல்லாஹ் ஒத்துக்கிறாங்க. நபிசல்லாஹ் சொன்னா எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறாங்க. இது ஒத்துக்கும் போது என்ன சொன்னா உமர் அவங்களுக்கு கோபம் வருது. என்னன்னா, என்ன இது நம்ம வந்து எவ்வளவு நம்ம நேர்மையா நடக்கிறோம், ஆனா இவங்க ஒப்பந்தம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு சொல்லி என்ன செய்றாங்க, நபிசல்லாஹ் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நம்ம ஹக்கு தான் இருக்கோம், நம்ம வந்து உண்மையான மார்க்கத்தை நம்ம இருக்கிறோம், எதுக்கு இந்த காஃபிருடைய வந்து ஒப்பந்தம் வந்து நம்ம வந்து கையெழுத்து போடணும்னு சொல்லி சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவங்க பேச்சை கேட்காம அந்த ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு என்ன செய்றாங்க, அனுப்பிடுறாங்க. திரும்பி போங்க, எங்க போனோம், திரும்பி வந்த இடத்துலயே மதீனா போறதுக்காக ரசூலுல்லாஹ் ஆயத்தமாகறாங்க. ஆனா உமர் மனசு கேட்கல. ரசூலுல்லாஹ் பத்தி கேட்க, யா ரசூலுல்லாஹ், நாம என்ன செய்யறோம், உண்மையான மார்க்கத்தை இருக்கோம், எதுக்கு நீங்க ஒப்பந்தம் கையெழுத்து போட சொல்லி கேட்டு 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 பேசுறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் எந்த பதிலும் சொல்ல போய் என்ன செய்றாங்க, நேரா வந்து எஹ்ராமை கலைந்து விட்டு கொண்டு வந்த மிருகத்தை என்ன செய்றாங்க, அங்கே பலியிட சொல்றாங்க ரசூலுல்லாஹ் அவங்க. எப்ப ரசூலுல்லாஹ் சொல்ற பேச்சை கேட்டா கேட்கிற சஹாபிகள் என்ன செய்யலாம், அந்த நேரத்துல யாரும் வந்து என்ன செய்ய எஹ்ராம் கலையவும் இல்லை, ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி அவங்க கொண்டு வந்த மிருகத்தை பலியிடவும் இல்லை.
உடனே ரசூல் என்ன செய்றாங்க, ரொம்ப வருத்தத்தோட அவங்களுடைய அந்த கூட போய் உட்காந்துடுறாங்க. இப்ப என்ன சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி என்ன செய்றாங்க, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்கிறாங்க. அவங்க பாக்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு முகத்தை பார்க்குறாங்க, பெரிய வாட்டமா இருக்காங்க. அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே சொல்றாங்க, நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, நீங்க சொல்லாதீங்க, நீங்க போய் செஞ்சுட்டு வாங்க. நீங்க வந்து அந்த சஹாபாக்கள் சொல்லாம நீங்க என்ன செய்ய, நீங்க போய் உங்க இஹ்ராம் கலந்து விட்டு நீங்க உங்களோட பலி, உங்க மிருகத்தை வந்து பலி கொடுத்துட்டு வாங்க. அது மாதிரி சஹாபி பண்ணுவாங்க சொல்றாங்க. அது மாதிரி ரசூல் என்ன செய்றாங்க, அந்த மனைவி பேச்சை கேட்டு அதே மாதிரி போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சதை பார்த்த உடனே என்ன செய்றாங்க, எல்லா சஹாபிகளும் அதே மாதிரி இஹ்ராம் கலையிறாங்க, முடியை வந்து இது பண்றாங்க. அங்கே வந்து தன் மிருகத்தை பலியிட்டு என்ன செய்றாங்க, அவங்க திரும்பி போறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு தோல்வியான ஒரு ஒப்பந்தம் மாதிரி தெரியும். இதுதான் அல்லாஹ் அந்த ஆயத்தில் இருக்கிறான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹ முபீனா, நிச்சயமாக நபியே நாம் உங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றியை கொடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது எப்படி வெற்றி தெரியும், வெற்றி மாதிரி தெரியும், நம்ம அதாவது தோல்வி மாதிரி தெரியுது. ஆனா அல்லாஹ் சொல்றான் இது மகத்தான வெற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லும் போது என்ன சொன்னா, இந்த மகத்தான வெற்றி எப்படி தெரியுமா, எந்த ஒப்பந்தத்தை வந்து அந்த மக்கள் போட்டாங்களோ அந்த ஒரு ஆண்டுக்கு முன்பாகவே அதே ஒப்பந்தத்தை வந்து என்ன செய்றாங்க, அவங்க வந்து கிழித்து போட்டு பழையபடி நீங்க வந்து உம்ராக்கு வரலாம் சொல்லி சொல்வதற்கான வாய்ப்பு அல்லாஹ் அமைச்சு கொடுத்துட்டான். அது பெரிய விஷயம், அது இதுக்கு போக வேண்டாம். இதுதான் அல்லாஹ் நம்ம சொன்னா ஒப்பந்தம் வந்து யாரு போட்டாங்களோ அவங்க என்ன செய்றாங்க, அவங்க வழியை வந்து என்ன செய்றாங்க, நீங்க வந்து மக்காவுக்கு வரலாம் சொல்லி அவங்க வந்து அனுமதி தராங்க. இது அப்ப வந்து என்ன சொன்னா ஈஸியா முடியுது. இன்னும் சொல்ல போனால் இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக பல மக்கள் என்ன செஞ்சாங்க, கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வரக்கூடிய ஒரு காட்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க. இந்த ஒரு ஒப்பந்தத்தின் காரணமாக எப்படி சொன்னா கூட்டம் கூட்டமா இஸ்லாத்துக்கு வராங்க. அப்ப அதான் அல்லாஹ் சொல்றான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா, நாம உங்களுக்கு வந்து ஒரு மகத்தான வெற்றியை கொண்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வெற்றியை அப்படி தொடர்ச்சியா வந்து மக்கா வெற்றியை கொடுக்கின்றார்கள், மக்கா வெற்றி அடைகிறது. ரசூல் என்ன செய்றாங்க, அந்த மக்காவை வந்து தன் ஆட்சிக்கு கீழே கொண்டு வராங்க. நம்ம அதுல வந்து அடுத்த இது சம்பவத்தை சொல்றோம். அப்ப என்ன சொன்னா இந்த மாதிரி சொல்லக்கூடிய வெற்றியை தான் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். இப்ப இந்த ஆயத்துடைய விளக்கங்கள் சொன்னா நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். சில நேரத்துல நம்ம மார்க்கத்துல சில விஷயத்தை நம்ம வந்து என்ன செய்யணும் சொன்னா, மார்க்கத்தை மட்டும் இல்ல, சில நேரத்துல சில காரியத்தை விட்டு தர மாதிரி என்ன செய்யணும் சொன்னா விட்டு கொடுப்பதால விட்டு போகுதுன்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. விஷயத்தை விட்டு கொடுத்து போகணும்னு சொன்னா வச்சுக்கீங்களேன், காரியம் நடக்கணும், அந்த காரியத்துல வந்து வீம்பு பிடிக்காம வீரியம் பிடிக்காம வந்து விட்டு கொடுத்து போகணும்னு சொன்னா அது அல்லாஹ் என்ன செய்வான், அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுப்பான் என்பதுக்கு உதாரணமாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவியை உடன்படிக்கை நம்ம வந்து உதாரணமா எடுத்துக்கணும். இது வந்து நம்ம பாடம் நம்ம வாழ்க்கையில பல விஷயம் நடக்கலாம். நமக்கு சில விஷயங்களை பார்க்கும்போது சில நேரத்துல விட்டு தர மாட்டேன்னு சொல்லி உட்காந்துக்கலாம். அது விட்டு தராம இருக்கிறதுனா யாருக்கு நஷ்டம்? நமக்கு தான் நஷ்டம். நான் அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்துட்டு போவாங்க, தப்பு இல்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அவங்களே விட்டு கொடுத்து போயிருக்காங்க. நம்முடைய தலைவரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு கொடுத்து போகும்போது நாம் விட்டு கொடுத்து போகிறது என்ன தவறு இருக்கு அதுல? அப்ப அல்லாஹ் தஆலா என்ன செய்யணும் சொன்னா இந்த மாதிரி வந்து சில விஷயங்களை வந்து நம்முடைய மார்க்கத்துக்காக விட்டு தரக்கூடாது. சில விஷயங்களை வந்து அது தெரியும் நமக்கு, சரி விட்டு கொடுத்தா நமக்கு வந்து ஈமான் வந்து பாதிப்பு வராது தெரியுமா இல்லையா? அப்ப அந்த மாதிரி சில விஷயம் விட்டு கொடுத்து வாழும்போது கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் வாழ்க்கையில வந்து அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியாளர் தருவார் என்பது இந்த ஆயத்தின் விளக்கம். அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் நாம் படித்த இந்த ஆயத்தின் மூலமாக நம் வாழ்க்கையில வெற்றி பெற கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوتنا وسائر أعمالنا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. وصل على النبي محمد وعلى آله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه.